Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
உலகத்திலேயே மூத்த மொழி தமிழ், மூத்த குடி தமிழ்குடி. அயல் கிரக வாசிகளின் ஆதாரம் இதோ. பிளேடியன் எனும் வேற்றுக்கிரக வாசிகள் பூமியோடு பல காலமாக தொடர்பில் உள்ளனர் என்று அமெரிக்க ஆய்வாளர்கள் குழுவினர் நம்புகின்றனர். இவர்கள் நேரடியாக இந்த பிளேடியன் என்னும் வேற்றுக்கிரக வாசிகளோடு தொடர்பில் உள்ளவர்கள் என்று அறிவித்துள்ளனர். உலகில் உள்ள பல விஞ்ஞான முன்னேற்றங்களுக்கு இந்த அயல் கிரக வாசிகள்தான் காரணம் என்று இந்த குழு நம்புகின்றது. மொழி, வரலாறு ஆகியவற்றை உலகிற்கு அறிமுகப்படுத்தியது இந்த பிளேடியன்கள் தான் என்று உறுதியாக கூறுகின்றனர் இந்த அமெரிக்கர்கள். மேலும் உலகில் ஏற்படும் பல்வேறு மாற்றங்களுக்கும் இந்த அயல் கிரகவாசிகள் தான் காரணம் என்றும் சொல்கின்றனர். உலகில் உள்ள பல்வேறு சிக்கல்களுக்கு தீர்வையும் இந்த பிளேடியன்கள் தான் சொல்கிறார்கள் என்று இந்த அமெரிக்க குழு சொல்கிறது. இந்த குழுவில் உள்ளவர்கள் நூல்கள் படிப்பதில்லை, ஆனால் பிளேடியன்கள் உதவியுடன் பல தகவல்களை அறிந்துள்ளனர். பல்வேறு சிக்கல்களுக்கு தீர்வுகளும் வழங்கியுள்ளனர். இவர்கள் அயல் கிரக வாசிகளோடு தொடர்பு கொண்டு ஏராளமான தகவல்களை உலகிற்கு சொல்லி வருகின்றனர். அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு இந்த பிளேடியன்களோடு தொடர்பு உள்ள பேராசிரியர் அலெக்ஸ் காலியர் தனது குழுவிற்கு பாடம் நடத்துகையில் திடீரென்று உலகின் மொழிகளை பற்றி பாடம் நடத்துகிறார். அப்போது அவர் உலகின் முதலில் பேசப்பட்ட மொழி தமிழ் மொழிதான் என கூறியுள்ளார். பின்புதான் பிளேடியன்கள் உதவியுடன் பல மொழிகளில் பல்வேறு நாடுகளுக்கு பரப்பப்பட்டது என்று பிளேடியன்கள் சொல்வதாக இவர் சொல்கிறார். தமிழே இந்தியாவின் மூத்த மொழி என்பதோடு மட்டுமல்லாமல் உலக மொழிகளுக்கே தாய்மொழி என்ற அளவுக்கு தகுதி படைத்திருக்கிறது என்பது பல அறிஞர் பெருமக்களின் நடுநிலையான முடிவாகும். உலக மொழிகளில் எல்லாம் மூத்த முதல் மொழி தமிழாகத்தான் இருக்க வேண்டும் என்று ஆக கடைசியாக மொழியியல் அறிஞர் நோவாம் சோம்சுகி அறிவித்துள்ளார். இதன் மூலம் தமிழர்களுடன் வேற்றுக்கிரகவாசிகள் தொடர்பில் இருந்துள்ளனர் என்பதை உறுதியாக கூறுகின்றனர். நோவாம் சோம்சுகியின் கருத்தை அவருக்கு முன்னாலேயே மொழி ஞாயிறு ஞா தேவநேய பாவாணர் உறுதிபட நிறுவியுள்ளார். அவருடைய அயராத மொழியியல் ஆய்வின் பயனாக அவர் கண்டு சொன்ன அரிய உண்மைகள் பற்பல. அவற்றில் ஒன்றுதான் தமிழே உலகின் மூத்த மொழி என்பது. இதனை நிறுவும் வகையில் அவர் கொடுத்திருக்கும் ஆய்வின் அடிப்படையிலான சில ஆதாரங்களின் பட்டியல் இதோ. மாந்தன் பிறந்தகமாகிய குமரிக்கண்டத்தில் தமிழ் தோன்றி இருத்தல். இப்போது இருக்கும் மொழிகளுள் தமிழ் மிக பழமையானதாக இருத்தல். தமிழ் எளிய ஒலிகளை கொண்டிருத்தல். தமிழில் சிறப்பு பொருள் தரும் சொற்கள் பிற மொழிகளில் பொது பொருள் தருதல். எடுத்துக்காட்டு செப்பு, தெலுங்கு, தா, லத்தீன். தமிழ் இயற்கையான சொல் வளர்ச்சி கொண்டதாக இருத்தல். ஆரிய சேமிய மொழிச்சொற்கள் பலவற்றின் வேரை தமிழ் தன்னகத்தே கொண்டிருத்தல். பல மொழிகளின் மூவிட பதிப்பெயர்கள் தமிழ் பெயர்களை பெரிதும் சிறிதுமாக ஒத்திருத்தல். தாய் தந்தையரை குறிக்கும் தமிழ் முறை பெயர்கள் ஏறத்தாழ எல்லா மொழிகளிலும் தெரிந்தும் தெரியாதும் வழங்கி வருதல். தமிழ்ச் சொற்கள் வழங்கா பெருமொழி உலகத்தில் இல்லாமை. ஒரு தனி மொழிக்குரிய தோற்ற வளர்ச்சி முறைகளை தமிழே தெரிவித்தல். சில பல இலக்கண நெறிமுறைகள் தமிழுக்கும் பிற மொழிகளுக்கும் பொதுவாக இருத்தல்.
பல மொழிகள் தமிழிலுள்ள ஒரு பொருட்பல சொற்களுக்கு ஒவ்வொன்றை தெரிந்து கொண்டிருத்தல். எடுத்துக்காட்டு இல் தெலுங்கு, மனை கன்னடம், அகம் கிரேக்கம், குடி பின்னியம். பிற மொழிகளுக்கு சிறப்பாக கூறப்படும் இயல்களின் மூல நிலைகள் தமிழில் இருத்தல். எடுத்துக்காட்டு ஆரிய மொழிகளின் அசை அழுத்தமும் சிந்திய மொழிகளின் உயிரிசைவு மாற்றமும் அமெரிக்க மொழிகளின் பல்தொகை நிலையும் போன்றன. இப்படியான பல்வேறு உறுதியான காரணங்களின் அடிப்படையில் இந்தியா மட்டுமல்ல உலகத்திற்கே மூத்த மொழி முதல் மொழி தமிழாகத்தான் இருக்க முடியும் என்பது அறிஞர்களின் தெளிவும் முடிவும் ஆகும்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.